உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் பாம்பன் சுவாமிகளில் வாழ்க்கையில் நடந்த பல அற்புதங்களை நாம் இப்பொழுது அறிய இருக்கின்றோம். பாம்பன் என்ற ஊரில் செங்கமல அம்மையார் சாந்த பிள்ளையின் மகனாக பிறந்தவர் அப்பாவு. இவரே பின்னால் பாம்பன் சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதில் பிறந்தவர் என்று சொல்கின்றார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தன் படிப்பை தொடங்கினார். முனியாண்டி பிள்ளை என்பவரிடம் தமிழ் கற்றார். சிறு வயதில் இருந்தே இவர் கந்தசஷ்டி கவசத்தை விரும்பி படிக்கத் தொடங்கினார். அத்துடன் சேது மாதவ ஐயர் என்பவரிடம் வடமொழியை கற்றார். தமிழ் மொழியை மேலும் கற்பதில் ஆர்வமாக இருந்தார் சுவாமிகள். காரணம், அருணகிரிநாதரின் பக்தரான இவர் அருணகிரிநாதரின் பாடல்களை பிழையின்றி தாம் பாட வேண்டும் என்று ஆவல் கொண்டார். அதற்கு தமிழை நன்கு கற்க வேண்டும் என்று தமிழ் கடவுளான முருகனின் பாடல்களை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முருகனுக்கு உகந்த ஒன்பதாம் எண் அமையும் விதமாக தினமும் முப்பத்தி ஆறு முறை கந்தசஷ்டி கவசத்தை சொல்வார். முருகப்பெருமானை குறித்து தாமும் பாடல் இயற்ற வேண்டும், அதுவும் நூறு பாடல்கள் எழுத வேண்டும் என்பதற்காக தினமும் சாப்பிடுவதற்கு முன்பதாக ஒரு பாடல் எழுத வேண்டும் என்று முடிவு செய்தார். தினமும் பாடல் எழுதுவதை வாடிக்கையாக கொண்டார் சுவாமிகள். அத்துடன் சேது மாதவ ஐயரிடம் சடாட்சர மந்திரம் உபதேசம் பெற்றார். சரி, இப்பொழுது பாம்பன் சுவாமிகளின் திருமண வாழ்க்கையை பற்றி அறியலாம். சுவாமிக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் சுவாமிகளுக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருந்ததுங்க. சேது மாதவ ஐயரின் வற்புறுத்தலில் காளி முத்தம்மையார் என்பவரை திருமணம் செய்தார். இவருக்கு சிவஞானம்பாள், குமரகுருதாச பிள்ளை, முருகாண்டி பிள்ளை என்று மூன்று குழந்தைகள் பிறந்தன. ஒரு நள்ளிரவு குழந்தையான சிவஞானம்பாள் விடாமல் அழுது கொண்டே இருந்தார். இதை கண்ட காளி முத்தம்மையார் பயந்தாங்க. தன் கணவரிடம், குழந்தை பயத்தில் அழுகிறாள் என நினைக்கின்றேங்க, விபூதி கொடுங்களேன் என்றார். இரவில் விபூதியை என் கைகளால் எவருக்கும் தருவதில்லை என்று கூறி மறுத்தார் சுவாமிகள். அழுது கொண்டே இருக்கும் குழந்தையை தூக்கி வைத்துக்கொண்டு வீட்டுக்கு வெளியில் வந்தார் காளி முத்தம்மையார். அப்பொழுது அந்த வழியாக சென்று கொண்டிருந்த சுவாமிகள் ஒருவர் குழந்தையின் அழுக்குரல் கேட்டு அருகில் வந்து விவரம் எதுவும் கேட்காமல் அவராகவே குழந்தையின் நெற்றியில் விபூதி பூசிவிட்டு ஆசி வழங்கி சென்றார். குழந்தையான சிவஞானம்பாளின் அழுகை நின்றது. மகிழ்ச்சி அடைந்த காளி முத்தம்மையார் வீட்டுக்கு சென்று தன் கணவரிடம் விஷயத்தை சொன்னாங்க. யாவும் முருகப்பெருமானின் விருப்பப்படியே நடந்தது என்றார் சுவாமிகள். சரிங்க, அதுக்கப்புறம்தான் அவர் வாழ்க்கையிலேயே சில இடிகள் ஏற்பட்டது. இருந்தாலும் எந்த நிலையிலும் முருகனின் மீது நம்பிக்கையை விடாமல் இருந்தார் சுவாமிகள். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இத்தனை காலங்கள் குடும்பத்தை காப்பாற்றி வந்த சுவாமிகளின் தந்தையார் ஒரு நாள் காலமானார். இது நாள் வரையில் பணப்பிரச்சனை என்றால் என்ன என்று அறியாத சுவாமிகள் தந்தையின் மறைவுக்கு பிறகு கடும் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளானார். கஷ்டம் என்றால் என்ன என்று தெரியாமல் வாழ்ந்த நான் முருகப்பெருமானின் மீது மட்டும் பக்தியோடு இருந்து வருகின்றேன். எனக்கு எது செய்ய வேண்டும் என்று முருகன் நினைக்கின்றானோ நிச்சயம் அவன் செய்வான், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று முருகனை தீவிரமாக நம்பினார் அந்த கஷ்ட காலத்திலும். இதனால் shanmugakavasam உருவானது. ஆமாங்க, முருகனின் அருளால் தமக்கு இன்னல்கள் யாவும் நீங்கும் என்று உறுதியாக நம்பினார். அந்த சமயத்தில் முருகனை போற்றி பாடல் இயற்றினார். அதற்கு shanmugakavasam என்று பெயரிட்டார். தினமும் தாம் இயற்றிய அந்த shanmugakavasத்தை பாடியும் வந்தார். அவரின் கணீர் என்ற குரலில் தமிழ் புலமையும் மக்களுக்கு சென்றடைந்தது. முருகனின் பேரருளால் அவரின் நிதி நெருக்கடி நீங்கியது. இதைத் தொடர்ந்து பல பாடல்களை இயற்றினார். இவரின் அருளாசையை பெறுவதற்கும் இவர் shanmugakavasத்தை பாடியதை நேரடியாக கேட்பதற்கும் பக்தர்கள் திரண்டு வந்தார்கள். பாம்பன் சுவாமிகளின் மகிமையை தெரிந்து கொண்ட சில பக்தர்கள் பாம்பன் சுவாமிகளுக்கு சீடர்களாக வந்தார்கள். பொதுவா சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு மரத்தில் பழங்கள் அதிகமாக இருந்தால் கல்லடிப்படும் என்று. அதே போலதாங்க பாம்பன் சுவாமிகளின் புகழ் பரவ பரவ வைத்தெரிச்சல் பலருக்கு அதிகமாக உருவானதுங்க. இதனால் பில்லி சூன்யம் செய்யவும் தயாரானார்கள். பாம்பன் சுவாமிகளுக்கு பில்லி சூன்யம் செய்தார்கள். ஆமாங்க, அதை பற்றி விரிவாக அறியலாமா? சிதம்பரத்தில் சுவாமிகள் தங்கியிருந்த காலம் சைவத்தை சிலர் தூற்றினார்கள். சுவாமிகளுக்கும் அவர்களுக்கும் பகை ஏற்பட்டது. நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்ந்தார். வழக்கின் முடிவில் சுவாமிகளே வெற்றி பெற்றார். இதனால் கோபம் கொண்ட பகைவர்கள் சுவாமிகளுக்கு செய்வினை செய்தார்கள். முருகனின் அருளால் அந்த செய்வினை செய்தவருக்கே திருப்பி அனுப்பினார் சுவாமிகள். பாத்தீங்களா, இப்படிலாம் காலங்கள் இருக்கு. சரி, முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிக்கு ஒரு கோவில் காட்டினார். இந்த கோவிலுக்கு செல், உனக்கு நிச்சயம் நன்மைகள் அதிகம் தேடி வரும் என்றார். அது என்ன கோவில்னு இப்பொழுது நாம் அறியலாமா? ஒரு சமயம் பாம்பன் சுவாமிகள் பாத யாத்திரையாக பல திருத்தலங்களுக்கு சென்றார். அப்பொழுது ஒரு இளைஞர், நீங்கள் பல கோவிலுக்கு வருவதாக கேள்விப்பட்டேன், குமரக்கோட்டம் சென்றதுண்டா என்றார். இல்லையே, அந்த கோவில் எங்கே இருக்குப்பா என்று கேட்டார் சுவாமிகள். வாங்க காட்டுகிறேன் என்று கூறி குமரக்கோட்டம் அழைத்து வந்து, இதுதான் குமரக்கோட்டம் முருகன் கோவில் என்று கூறி அடுத்த வினாடியே அந்த சிறுவன் மறைந்தான். வழிகாட்டியது அந்த முருகப்பெருமானே என்று உணர்ந்தார் சுவாமிகள். சரி, சுவாமி கனவில் முருகப்பெருமான் வந்தார், அதை அறியலாமா? சென்னைக்கு வந்து சேர் என்று முருகப்பெருமான் சுவாமிக்கு கனவில் கட்டளையிட்டார். கனவு தானே என்று அலட்சியப்படுத்தவில்லை சுவாமிகள். அதற்கு காரணம் இருக்குங்க. ஏனென்றால் தான் காணும் கனவு முருகப்பெருமானின் திருவருளால் வருவதே என்று நம்பிக்கை கொண்டவர் பாம்பன் சுவாமிகள்.
அதற்கு ஒரு காரணமும் உண்டு. ஒரு நாள் இரவு பாம்பன் சுவாமி கனவில் திருநீர் அணிந்த ஒரு பெரியவர் வந்தார். வாழை இலையில் உணவு பரிமாறி, உனக்காக நான் கொண்டு வந்து இருக்கிறேன், சாப்பிடு. பராசக்தி திருஞான சம்பந்தருக்கு அமுதப்பால் தந்தது போல் நான் உனக்கு அன்னமும் பாலும் தருகிறேன், சாப்பிடு என்றார் அந்த பெரியவர். அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்று சாப்பிட்டார் பாம்பன் சுவாமிகள். பிறகு தூக்கம் கலைந்தது. சுவாமிக்கு தாம் கண்ட கனவை பாடலாக பாடினார். தாம் கவிநயமாக பாடியதை கண்ட சுவாமிகளே ஆச்சரியம் அடைந்தார். நமக்கு தமிழ் கடவுளான முருகனே கனவில் வந்து பாலும் அன்னமும் கலந்து கொடுத்தாரோ, அதனால் தான் நமக்கு கவி பாடும் ஆற்றல் வந்ததோ என்று மகிழ்ந்தார். இந்த கனவின் பிறகே பாம்பன் சுவாமிகள் பல பாடல்களை இயற்றி பாடினார். அன்றிலிருந்து கனவில் நமக்கு வரும் உத்தரவுகள் யாவும் முருகப்பெருமான் அருள்வதே என்ற எண்ணி சென்னைக்கு வர ஏற்பாடு செய்தார். சென்னை உங்களுக்கு அதிக பரிச்சயம் இல்லையே, அதனால் நீங்கள் சென்னையில் எங்கு தங்குவீர்கள் என்றார்கள் சிலர். முருகன் இருக்கும் இடமெல்லாம் அவனுடைய வீடு, அவனுடைய ஊர், அதனால் முருகனே வா சென்னைக்கு என்று சொல்கின்றார். அவர் காட்டுவார் வழி என்று கூறி மதுரை தொடர் வண்டியில் ஏறி சென்னைக்கு வந்து சேர்ந்தார் சுவாமிகள். அவருடைய சக்தியையும் மகிமையும் சென்னை மக்கள் நன்கு அறிந்தார்கள். சுவாமிகள் போகும் இடமெல்லாம் முருகனின் அருளாசியால் அவருக்கு நற்பெயர் கிடைத்தது. இப்படி எந்நேரமும் முருகா முருகா என்று சொல்லும் சுவாமிக்கே விபத்து ஏற்பட்டு இருக்கின்றது. அதை பற்றி அறியலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை தம்புச்செட்டி தெரு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு குதிரை வண்டிக்காரர் சுவாமிகளின் கால் மீது வண்டியை ஏற்றி விடுகின்றார். இதனால் சுவாமிகளின் கால் முறிவு ஏற்பட்டு விடுகின்றது. வலியில் துடித்தார் சுவாமிகள். சுவாமியை பொதுமக்கள் அருகில் இருந்த சென்னை அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்தார்கள். பாம்பன் சுவாமிகளுக்கு நேர்ந்த விபத்து அவருடைய சீடர்களுக்கு பெரும் கவலையை தந்தது. சுவாமியை காண ஓடோடி வந்தார்கள். சுவாமி, உங்களுக்கு இந்த நிலைமையா என்று வருந்தினார்கள். அப்பொழுது அந்த மருத்துவமனையில் வேலை செய்த ஆங்கிலேயர் தலைமையில் மருத்துவர் ஒருவர், இனி உங்களால் நடக்கவே முடியாது, எலும்பு பலமாக முறிந்து விட்டது, அதற்கு அறுவை சிகிச்சை கூட இல்லை என்று கூறினார். இதை கேட்ட சீடர்கள் கண்ணீருடன் நின்றார்கள். ஆனால் சுவாமிகள் மருத்துவர் சொன்னதை கேட்டு வருந்தாமல், விபத்தை ஏற்படுத்தியவன் என் முருகன், அவனே இதற்கு வைத்தியம் என்று கூறி தினமும் சண்முக கவசத்தை தன் சீடரை படிக்கச் சொன்னார். இதன் பயனாக ஒரு அதிசயம் நிகழ்ந்ததுங்க. சரியாக பதினோராம் நாள் இரண்டு மயில்கள் தன்னை நோக்கி வருவதை சுவாமிகள் கண்டார். அதில் முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். இந்த காட்சியை கண்ட சுவாமிகள் முருகனை வணங்கினார். சுவாமிகளின் முறிந்த கால் எலும்பு சேர்ந்தது.
இதை கண்ட மருத்துவர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். பாம்பன் சுவாமிகள் மேலும் புகழடைந்தார். மறைந்தும் மறையாமல் வாழும் சுவாமிகள். முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலை ஏழு பதினஞ்சு மணிக்கு முருகப்பெருமானிடம் ஐக்கியமானார் சுவாமிகள். அவர் சமாதி சென்னை திருவான்மியூரில் இருக்கின்றது. குழந்தை வடிவில் மயில் மேல் முருகன் வருவதை சிலையாக உருவாக்கி மயூர வாகனனை அந்த இடத்தில் நிறுவினார்கள். அத்துடன் சுவாமிகளின் திருவுருவச் சிலையும் நிறுவினார்கள். என்னை நம்பி வருபவர்களை காக்க வேண்டும், என்னுள் இருந்து இயங்கி என்னை வாழ வைத்த முருகப்பெருமானே, என் பக்தர்களையும் நீ வாழவை என்று வேண்டிக் கொண்டார் பாம்பன் சுவாமிகள். அத்துடன் அவர் தன் பக்தருடன் ஏதேனும் ஒரு உருவத்தில் வந்து உதவுவதாக சிலர் சொல்கின்றார்கள். எப்படி அருணகிரிநாதரின் உடல் சிதைவுற்ற போதிலும் கிளி உருவில் கந்த அனுபூதி பாடினாரே, அதேபோல் சுவாமிகளும் மறைந்தும் மறையாமல் நம்முடன் வாழ்கின்றார். அவருடைய ஆசி எல்லோரையும் வாழ வைக்கும். பாம்பன் சுவாமிகளின் அருளாசி நமக்கு எப்பொழுதும் இருக்கின்றது. அவரின் அருளால் நமக்கு அனைத்து நன்மைகளும் தேடி வரும். முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நிரஞ்சனா. நன்றி, வணக்கம்.